அண்ணா வணக்கம். உங்க பேர் என்ன?
என் பேர் ஜெயராஜ்.
இந்த கடை எங்க இருக்குங்க?
சேலம் மாவட்டம் மேச்சேரி.
இந்த பேனல் சீட்ல முந்நூற்றம்பது ஜிஎஸ்எம், முந்நூறு ஜிஎஸ்எம் இந்த மாதிரிலாம் சொல்றாங்கண்ணா. இதனுடைய விளக்கம் என்னன்னு சொல்லுங்கண்ணா.
பேனல் சீட்ல பார்த்தீங்கன்னா zero point two zero point டூங்கிறது இரநூத்தி ஜிஎஸ் வரும். அதே பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபோருங்கிறது பார்த்தீங்கன்னா நானூத்தி இருபது ஜிஎஸ்ன்னு வரும். அவ்வளவுதானே தவிர முந்நூறு, முந்நூத்தி இருபது, முந்நூத்தி ஐம்பது இந்த மாதிரி ஜிஎஸ்னா அந்த பேனல் சீட்டை பொறுத்தவரை கிடையாது.
ஜிஎஸ்எம் எப்படிண்ணா கண்டுபிடிக்கிறது?
அதாவது இந்த பேனல் ஷீட்ல வந்து பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு ஜிஎஸ்எம்னா எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, ஒரு மீட்டருக்கு ஒரு மீட்டர், அதாவது ஹைட் ஒரு மீட்டர், நீளம்னு பாத்தீங்கன்னா ஒரு மீட்டர், ஒரு மீட்டருக்கு ஒரு மீட்டர் எடுத்து நம்ம ஸ்கேல்ல வெயிட் வச்சு காட்டணுமா, அது என்ன வெயிட் வருதோ அதான் ஜிஎஸ். இப்ப நம்ம வந்து ஒரு மீட்டருக்கு ஒரு மீட்டர், அதாவது இந்த panel sheet zero point four thickness ஒரு மீட்டருக்கு ஒரு மீட்டர் கட் பண்ணி அதை நம்ம ரோலா பண்ணி தராசுல வச்சு காட்டணும். ஒரு ஒரு மீட்டருக்கு ஒரு மீட்டர் பாத்தீங்கன்னா நானூத்தி இருபது கிராம் காட்டுது. நானூத்தி இருபது கிராம் இருக்குன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபோர், அதாவது நானூத்தி இருபது சிஎஸ்எம் ஜிஎஸ்எம் இருக்குன்னு அர்த்தம். அதான் ஜிஎஸ்எம் கண்டுபிடிக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். முன்னூத்தி அறுபது முன்னூத்தி இருபதுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து திக்னஸ் கம்மியா இருக்கும். கம்மியா இருக்கும்போது பாத்தீங்கன்னா அது பத்து வருஷம் கண்டிப்பா தாங்காது. நானூத்தி இருபது ஜிஎஸ்எம் இருக்கிற பேனல் சீட்டு கண்டிப்பா பத்து வருஷம் வரும். அதுதான் இதோட உண்மையான நிலவரம் இதுதான்.
உங்க விளம்பரத்துல நாலு அடி சீட்டு மட்டும் தான் காட்டுறீங்க. ஆனா மற்ற விளம்பரத்துல எட்டு அடி பத்து அடி இதெல்லாம் சொல்றாங்களே, அதோட விளக்கம் சொல்லுங்கண்ணா.
அதாவது பேனல் சீட்டுன்னு பாத்தீங்கன்னா முக்கால் அடி இருக்கு, ஒன்னே கால் அடி இருக்கு, ரெண்டே கால் அடி இருக்கு, மூணே கால் அடி இருக்கு, நாலு அடி இருக்கு. நாலு அடிங்கிறது நாலு அடி வராது, ரெண்டு இன்ச் கம்மியா இருக்கும். அதுதான் பேனல் சீட்டு. பேனல் சீட்ல இதுதான் அதிகபட்ச ஹைட்டுன்னு ஹைட்டு இருக்கும். அதுக்கு மேல பாத்தீங்கன்னா நாலு அடிக்கு மேல பேனல் சீட்டு கிடையாது. அது வேற ஒரு மெட்டீரியல். பேனல் சீட்டு கிடையாது, பேனல் சீட்டு மாதிரி வேற ஒரு மெட்டீரியல் இப்ப புதுசா உள்ள கொண்டு வந்திருக்காங்க.
நீங்க ஜீரோ பாயிண்ட் ஃபோருக்கு மேல உங்ககிட்ட இல்லை, ஆனா விளம்பரத்துல ஜீரோ பாயிண்ட் செவன் வரைக்கும்லாம் சொல்றாங்களே, அதுக்கு அது பேனல் சீட்டுங்களா இல்லை வேற சீட்டுங்களா?
அதாவது பேனல் சீட்டுங்கிறது ஜீரோ பாயிண்ட் டூ இருக்கும், ஜீரோ பாயிண்ட் ஃபோர் இருக்கும். ஜீரோ பாயிண்ட் டூங்கிறது ரொம்ப மெலிசா, அதாவது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷத்துக்குள்ள இருந்தா போதுங்கிறவங்க ஜீரோ பாயிண்ட் டூ யூஸ் பண்ணலாம். அதே பாத்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபோர்னு ஒன்று இருக்கும். அது பாத்தீங்கன்னா பத்து வருஷம் வரும். நீங்க ஜீரோ பாயிண்ட் ஃபோருக்கு கம்மியா இருந்தாலும் லைஃப் வராது. ஜீரோ பாயிண்ட் ஃபோருக்கு மேல இருந்துச்சுன்னா இது பிளாஸ்டிக் மெட்டீரியல் அப்படிங்கும்போது ஜீரோ பாயிண்ட் ஃபோருக்கு மேல இருக்கும்போது தடிமனா இருக்கும். அது வெயில் பட மழை பட என்ன ஆகும்னா படுதா மாதிரி இத்து போயிடுமே தவிர லைஃப் பத்து வருஷம் வராது. அப்படிங்கிறதுனால தான் ஜீரோ பாயிண்ட் ஃபோரை நம்ம தேர்ந்தெடுத்தது. இதுதான் பத்து வருஷம் வரும். நம்ம மூணு வருஷமா ஜீரோ பாயிண்ட் ஃபோர் தான் பண்ணிட்டு இருக்கோம். இதுதான் வரும் கம்பெனியில ப்ரூவ் பண்ணியிருக்கோம்.
பேனல் சீட்ல அதிகபட்ச நீளம் எவ்வளோண்ணா இருக்கு நம்ம கிட்ட?
அதிகபட்ச நீளம் பேனல் ஷீட்ல பாத்தீங்கன்னா அதிகபட்ச நீளம் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இன்னைக்கு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஆறுநூறு அடி வரலுமே இருக்கு.
கால் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அதுக்கு உண்ட காரணம் என்னன்னா,
அதாவது எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆபீஸ் ரூம் இருக்கு. பேனல் ஷீட்டு நம்ம Jaitamizha பேனல் ஷீட்டுங்கிறது ஒரு ஆபீஸ் போட்டு பண்றோம். இந்த ஆபீஸ் டைம் பார்த்தீங்கன்னா ஒன்பது மணிக்கு தான் வேலை செய்யறவங்க எல்லாருமே ஒர்க்கர் எல்லாம் வருவாங்க. நீங்க கால் கால் அட்டன் பண்றதுக்கு ரெண்டு பேர் வருவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஒன்பது மணிக்கு வருவாங்க. ஈவினிங் பார்த்தீங்கன்னா அஞ்சரை மணிக்கு போயிடுவாங்க. நம்ம ஆபீஸ் டைம் மட்டும் தான் கால் அட்டன் பண்ண முடியுமே தவிர ஒன்பது மணிக்குள்ள நீங்க கால் பண்ணீங்கன்னா நம்ம திரும்ப கூப்பிடுவோம். ஒன்பது மணிக்கு மேல கால் பண்ணிடுவோம். அதே மாதிரி ஈவினிங் பார்த்தீங்கன்னா அஞ்சரை மணிக்கு மேல நீங்க கால் பண்ணீங்கன்னா உங்க ஆபீஸ்லயே போனை விட்டு போயிடுவோம். கால் வந்து கண்டிப்பா அட்டன் பண்ண முடியாது. இருந்தாலும் அடுத்த நாள் காலையில கூப்பிடுவோம், கால் பண்ணி பேசிடுவோம். நீங்க வேணும்னா ஆர்டர் பண்ணுவோம்.
ஏன்னா இப்போ நம்ம கிட்ட என்னென்ன ரேட்லாம் கொடுத்துட்டு இருக்கிறீங்க? இதுக்கு முன்னாடி இந்த ரேட்டுக்கும் இப்போ கொடுக்கறதுக்கு ஏதாவது டிஃபரெண்ட் இருக்குங்களா?
அதாவது நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபோர்ல நூத்தி இருபது ரூபாய்க்கு பேனல் ஷீட் கொடுத்தோம். நூத்தி இருபது ரூபாய்க்கு ஆறு பத்து அடி ஹைட்டின் ஹைட்டின் பார்த்தீங்கன்னா நாலு அடி தான் இருக்கும். நீளம் பார்த்தீங்கன்னா ஆறு அடி, எட்டு அடி, பத்து அடி, பாஞ்சு அடி, இருபது அடி, இருபத்தஞ்சு அடி வரும். மிக்சிங்கா வருது. நம்ம நூத்தி இருபது ரூபாய்க்கு பண்றோம். அதே மாதிரி முப்பது டு நாற்பது அடிங்கிறது நூத்தி எண்பது ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோம். நாற்பது அடிக்கு மேல ஒரே லென்த்தா வேணும், நம்மகிட்ட ஸ்டாக் என்ன இருக்கோ அதுதான். நாற்பது அடிக்கு மேல எவ்வளவு நீளம் இருந்துச்சுனாலும் அது இரநூறு ரூபாய்க்கு.
பேனல் சீட்டுனா எப்படிண்ணா இருக்கும்? அதை காட்ட முடியுங்களா?
கண்டிப்பா காட்டலாம். பேனல் சீட்டுங்கிறது பாத்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபோர் எம்எம்ல ஏம்மா நூறு இன்ச்சு இப்படி இந்த பக்கம் இருக்கு, இந்த பக்கம் இருக்கு. பேனல் சீட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். நானூற்றி இருபது ஜிஎஸ்எம்ங்கிறது இப்படி தட் இழுத்து போட்டால் பட்டுன்னு சவுண்ட் வரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மேலே ஒரு பேப்பர் மாதிரி வரும். பார்த்தீங்கன்னா மேலே ஒரு பேப்பர் மாதிரி இருக்கும், அதுக்குள்ள ஒரு கோட் இருக்கும் பாருங்க. இதுதான் பேனல் ஷீட். இந்த பேப்பருங்கிறது பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் இந்த பேப்பரே வந்து ஒரு வருஷம் வந்துடும். இதுக்குள்ள இருக்கிறது எட்டு வருஷம் ஒன்பது வருஷம் வரும். அதில் தான் பத்து வருஷம் லைஃப் வருங்கிறது. இதுதான் எதிரொலியா போறது. இந்த மேலே பேப்பரா இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் வெயில் பட்டு வெயில் வந்து எதிர் வழியா போயிடும், உள்ள வந்து ஹீட் வராதுங்கிறதுக்காக தான் இந்த பேனல் ஷீட்டு இப்படிதான் இருக்கும்னு வச்சுக்கோங்க.
பேனல் சீட்டோடைய அகலம் எவ்வளோன்னு அளந்து காட்ட முடியுங்களா?
கண்டிப்பா வந்து காட்டலாம். இது பாத்தீங்கன்னா நாலு அடி சீட்டுன்னு சொல்றோம். நாலு அடிக்கு ரெண்டு இன்ச்சு கம்மியா இருக்கும். நேர்ல செக் பண்ணிக்கலாம். மூணு அடி பத்து இன்ச்சு.
நீங்கள் வந்து கிலோ கணக்கில் கொடுக்குறீங்களா, மீட்டர் கணக்கில் கொடுக்குறீங்களா?
பேனல் ஷீட்டுங்கிறது பாத்தீங்கன்னா எப்பயுமே கிலோ கணக்கு தான். அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை, கிலோ கணக்கு தான். ஒரு கிலோவுக்கு பாத்தீங்கன்னா நாலு அடி அகலம், நீளம்னு பாத்தீங்கன்னா ஆறு அடி வரும். அதுதான் பேனல் ஷீட்டு ஒரு கிலோவுடைய மெஷர்மெண்ட். இந்த இதுதான் பாத்தீங்கன்னா ஒரு கிலோ ரெண்டு கிலோ சீட்லாம் நூத்தி இருபது ரூபாய்க்கும், முப்பது அடிக்கு மேல இருக்கிற இருநூறு ரூபாய்க்கு கொடுக்கும்.
நம்ம கிட்ட ஏற்கனவே கொடுத்த ரேட்டு கொடுக்குறீங்களா, இல்லை டிஃப்ரெண்ட் இருக்குங்களா ரேட்டில்?
ரேட்ல பாத்தீங்கன்னா ஏற்கனவே கொடுத்தது தான். நூத்தி இருபது ரூபாங்கிறது நம்ம கடை வச்ச புதுசுல நூத்தி இருபது ரூபா. ஆறு அடி நீளத்துல இருந்து முப்பது அடிக்கு உள்ள இருக்கிறதுலாம் நூத்தி இருபது ரூபாய்க்கு தான் கொடுத்தோம். இன்னைக்கும் அதே ரேட்டு தான்.
ஆறு அடியில இருந்து ஹைட் நாலு அடி பார்த்தீங்கன்னா ஆறு அடி, அஞ்சு அடி, பத்து அடி, பாஞ்சு அடி, இருபது அடி, இருபத்தஞ்சு அடி வரலும் எல்லாம் மிக்சிங்காக கலந்து வர்றது நூற்றி இருபது ரூபாய்க்கே கொடுக்குறோம். ஏழை விவசாயிங்க தென்னங்கீத்து பனை ஓலை போட்டு அதுக்கு மேலே போடணும்னு விருப்பப்படுறவங்க கண்டிப்பா நூத்தி இருபது ரூபா சீட்டு வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சைடு அடைக்கிறதுக்கு தென்னை மரத்துல பாத்தீங்கன்னா குரங்கு, கீரி, அதாவது இந்த மாதிரி அணில இந்த மாதிரி ஏறாது ஏறக்கூடாது அப்படிங்கிறவங்க நூத்தி இருபது ரூபா சீட்டை வாங்கி சுத்தி விட்டீங்கன்னா ஒரு அஞ்சு அடிக்கு மேல சுத்தி விட்டீங்கன்னா அதுக்கு மேல ஏறாது. வளவளப்பா இருக்கிறதுனால மேல ஏற முடியாம கீழே நின்னுக்கும். அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.